Hi friends, Assalamu alaikum. Welcome back to my channel Kitchen with two Kids. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லாவே இருக்கிறோம். இன்றைக்கு நான் ஒரு நூடுல்ஸ் ரெசிபியோட தான் வந்திருக்கிறேன். அதுவும் நார்மலாக வெஜிடபிள் நூடுல்ஸ் இல்லை, ஒரு nasi noodles, ஒரு அட்டகாசமான டேஸ்டோட எப்படி செய்யறேன்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்ல இதுக்கு நான் எடுத்துக்கிறது சிக்கன், அடுத்து ப்ரான்ஸ், அடுத்து ஸ்குவீஸ். மூணையும் நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ரான்ஸை மட்டும் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணல, எனது பொரிக்கும் போது சின்னதாக வரும், அதுக்காக வேண்டிதான். இப்போ நாங்கள் இது மூணையுமே நாங்கள் ஃப்ரை பண்ணிக்கொள்வோம். அதுக்கு முதல்ல மெரினேட் பண்ணிக்கொள்ளுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வழமையாகவே நாங்கள் செய்கிற நூடுல்ஸை விட இப்படி நாசி நூடுல்ஸை கொஞ்சம் ஸ்பைஸியாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்தா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் ஒன்று நிற்கும், நல்ல ஒரு இது உண்டு மீக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நாசி குரான் மாதிரியே அதே ஸ்டைலில் nasi noodles செஞ்சு பாருங்கள், அட்டகாசமான டேஸ்ட் ஆயிக்கும். இப்போ நான் ஒரு தாச்சொன்று அடுப்பில் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கொள்ள போகிறேன். எண்ணெய் சூடாவினதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாவினதும் ஃபஸ்ட்டில் சிக்கனை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். என்ன சொன்னால் ப்ரான்ஸ் ஸ்கியூஸை கொஞ்சம் மீன் வாசம் வரும், அதுக்காக வேண்டி சிக்கனை ஃபஸ்ட்டில் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நீங்கள் பிள்ளைகளுக்காக செய்கிறீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் ஸ்பைஸாக குறைச்சி போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் மட்டும் மிளகுத்தூள் மட்டும் சேர்த்து செய்வோம் மேலும். ஆனால் அது nasi noodles ஸ்டைலுக்கு வராது. அந்த நல்லா உரப்பாக காரசாரமாக இருந்தால் தான் அந்த நூடுல்ஸ் டேஸ்ட்டே தனியாக இக்கும். இப்போ சிக்கன் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நாங்கள் அதை இறக்கி கொள்ளுவோம். அடுத்ததை நாங்கள் ஸ்கியூஸை போட்டுக்கொள்ளுவோம். அதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ இதுவும் பொரிஞ்சிருச்சு, அதையும் எடுத்து இறக்கி கொள்ளுவோம். இப்போ அடுத்து நாங்கள் ப்ரான்ஸை போட போகிறோம். ப்ரான்ஸையும் நல்லா போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நீங்கள் சிக்கன் மட்டும் போட்டு செய்யவும் மேலும், ஆனால் இது மூணுமே போட்டால் நல்ல ஒரு டேஸ்ட் ஆயிக்கும். இப்போ ப்ரான்ஸ் பொரிஞ்சிட்டிக்கொள்ளையே நாங்கள் நூடுல்ஸை வேக வச்சு கொள்ளுவோம். நீங்கள் நூடுல்ஸை ஏர்லியாக வேக வச்சு வடிகட்டி வைக்க வேணாம், ஒன்றோட ஒன்று ஒட்ட ஒட்ட தொடங்கிடும். அப்போ நீங்கள் நூடுல்ஸ் வெந்ததும் உடனே தான் போட்டு செய்ய வேண்டி வரும். அதனால் கறியை தான் ஃபஸ்ட்டுக்கு ரெடி பண்ணணும். இப்போ அடுத்த சைடில் நான் நூடுல்ஸுக்கு தண்ணி வச்சுக்கிறேன். அங்கிட்ட சைடில் தண்ணி கொதிச்சுட்டு இருக்குது நூடுல்ஸ் வேகிறதுக்காக வேண்டி. இங்கிட்ட சைடில் ப்ரௌன்ஸ் பொரிஞ்சிட்டு இருக்குது. இந்த ப்ரௌன்ஸ் பொரிச்ச எண்ணெயை நீங்கள் உடனே ஏதாவது கறி சமைக்கிறேன்னு சொன்னால் ஊற்றி சமைச்சு பாருங்கள், நல்லா வாசமாய்க்கும். இப்போ நாங்கள் ப்ரௌன்ஸையும் இறக்கி கொள்ளுவோம். இப்போ நாங்கள் நூடுல்ஸ் அவிச்சு கொள்ளுவோம். நான் எடுத்துக்கிறது ஸ்ரீலங்கா இருக்கிற ப்ரீமா நூடுல்ஸ். இப்போ இது தான் நான் போட்டு அவிச்சு கொள்ள போகிறேன். இது செஞ்சால் கிட்டத்தட்ட பெரிய ஆட்களே ஒரு அஞ்சு பேருக்கு சாப்பிடலும். இந்த பேக்கெட்டில் ஒரு ஹாஃப் பேக்கெட் எடுத்துக்கொள்கிறேன் நான். இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நூடுல்ஸ் வேகட்டும். நூடுல்ஸ் வேகிற கெப்பில் நாங்கள் அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க, ஸ்லிம்மில் வச்சுக்கோங்க. நிறைய பேர் நினைப்பீங்க நூடுல்ஸ் குழஞ்சிடுமேன்னு சொல்லி. அடுப்பை குறைச்சி வச்சா குழையாது. அந்த கெப்பில் நாங்கள் கறியை செஞ்சு கொள்ளுவோம். ஏன்னா கறியை செஞ்சு முடியத்தான் இந்த நூடுல்ஸ் வெந்திக்கணும். ஏர்லியாக வெந்துருச்சுன்னு சொன்னால் ஒன்றோட ஒன்று ஒட்ட தொடங்கிடும். இப்போ நாங்கள் ஒரு பேனோட அடுப்பில் வச்சு கறியை செய்ய தொடங்குவோம். நூடுல்ஸுக்கான தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் வளமையை விட கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் இஞ்சி வெள்ளைப்பூடு பேஸ்ட்டை போடுறேன். நல்லா சூடாகட்டும். அதோட கேரட் சின்ன சின்னதாக வெட்டிக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நாங்கள் வெங்காயம் வட்ட வட்டமாக வச்சிருக்கிறேன், பெருசாக வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான பார்த்து போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நாங்கள் ஃப்ரை பண்ணினதையும் உப்பு சேர்த்திக்கிறோம், நூடுல்ஸ்லேயும் உப்பு சேர்த்திக்கிறோம். அதனால் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ நாங்கள் பொரிச்சு வச்சுக்கிறதெல்லாம் சிக்கன், ப்ரான்ஸ், ஸ்கியூஸ் மூணையும் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஏய் வேணாம்.
வேணும் எடுத்துகிட்டு போ. இப்போ நான் இதில் சோயா சோஸ் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் டொமேட்டோ சோஸும் சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எங்களோட சின்னவங்க பெருசாக உரப்பு சாப்பிட மாட்டாங்க, ஸ்பைசியே இல்லாமல் தான் சாப்பிடுவாங்க. அப்போ அதை சுற்றி நான் கொஞ்சம் கறி எடுத்து வைக்கிறேன். இப்போ தான் நான் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்க போகிறேன். இப்போ தேவையான அளவு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கோங்க. இல்லை சில்லி பேஸ்ட் இருந்தால் சில்லி பேஸ்ட்டும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். ஸ்பைசஸ் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நாங்கள் நூடுல்ஸை வடித்து அப்படியே சேர்த்துக்கொள்வோம். ஏன்னா நூடுல்ஸை நீங்கள் நேரத்தில் வடித்து வச்சிங்கன்னா அந்த சூட்டுக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டிடும். அப்போ அது நூடுல்ஸ் வந்து நல்லா இக்காது. எப்பயும் நாங்கள் கறியை செஞ்சுட்டு தான் நூடுல்ஸை செஞ்சு கொள்ளணும். இப்போ நாங்கள் நூடுல்ஸை வடித்ததுமே கறியோடு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் நூடுல்ஸை போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நூடுல்ஸ்லையும் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன் இந்த பிள்ளைக்காக வேண்டி. அவள் ஸ்பைசி இல்லாமல் தான் சாப்பிடுவா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலர் கொஞ்சம் போதலைன்னு சொன்னால் கொஞ்சம் soya sauce, tomato sauce mix பண்ணிக்கோங்க. இப்போ நான் சோயா சோஸ் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். எங்களோட nasi noodles ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே விளங்கும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ நல்லா அழகாக டேஸ்டியாக ஆயிக்குதுன்னு சொல்லி. இந்த ரெசிபியை நீங்கள் உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.